சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் News, 100 நாள் வேலைக்கான தினசரி ஊதியம் உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி வெளியிட்டுள்ள அரசாணை விவரத்தில், மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில், அதாவது 100 நாள் வேலை திட்டம் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியத்தை 1/4/2025 முதல் ரூபாய் 319இலிருந்து ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்கும் வகையில் மத்திய அரசு அறிவிக்கை வெளியிட்டுள்ளது. அதன் பேரில் தமிழகத்தில் பயனாளிகளுக்கான தினசரி ஊதியத்தை ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 319இலிருந்து ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்கும் வகையில் உரிய ஆணை வெளியிடுமாறு ஊரக வளர்ச்சி ஆணையர் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதை ஏற்று மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியம் ரூபாய் 319ஐ ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்க அரசு ஆணையிடுகிறது என்று அந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி அரசாணை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த அரசாணையில் மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில், அதாவது 100 நாள் வேலை திட்டம் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியத்தை 1/4/2025 முதல் 319இலிருந்து ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்கப்படும். அதன் பேரில் தமிழகத்தில் பயனாளிகளுக்கான தினசரி ஊதியத்தை ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 319இலிருந்து ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்கும் வகையில் உரிய ஆணை வெளியிடும்படி ஊரக வளர்ச்சி ஆணையர் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதை ஏற்று மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தினசரி ஊதியம் ரூபாய் 319ஐ ஏப்ரல் 1 முதல் ரூபாய் 336ஆக உயர்த்தி வழங்க அரசு ஆணையிடப்பட்டு இருப்பதாக அந்த அரசாணையில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.